சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியாக இப்பதிவை கேள் பிள்ளையே. நீ விரும்பிய ஒன்று, நேசித்த அந்த ஒருவர் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார். வாழ்க்கையில் வரும் எல்லா துயரங்களுக்கும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கின்றது. அதனால் நம்பிக்கையுடன் செயல்படு. திறமை உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லலாம். ஆனால் நடத்தை மட்டுமே எவ்வளவு நீங்கள் நல்ல காலம் தாங்குவீர்கள் என்பதை தீர்மானிக்கும். வாழ்க்கையில் விழுவது எல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்காக அல்ல. எந்த நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திரு தங்கமே. அது தருகின்ற தன்னம்பிக்கை வேறு எவராலும் உன்னால் தர முடியாது. வாழ்க்கையில் உன்னை யாராவது அவமானப்படுத்தி இருந்தால் அவர்களுக்கு நன்றி சொல். ஏனென்றால் நிச்சயம் அவமானம்தான் உன்னை ஒரு நாள் பெரிய ஆளாக்கும் இருக்கும். நீ ஒருவரை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த ஒருவர் என்னுடைய வாழ்க்கையில் வந்தால் நன்றாக இருக்கும், என்னுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் அவரால் முடிந்துவிடும் என்று நீ நினைக்கின்ற அந்த ஒருவர் இப்பொழுது உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. நீ மனதளவில் யாரை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, அவரே இப்பொழுது உன்னை தேடி வருகின்றார். தோற்றாலும் தொடர்ந்து கரையை அடைய முயற்சிக்கும் கடலை போல வாழ்க்கையில் நினைத்ததை முடித்து காட்டும் வரை முயற்சியை கைவிடாதே. வாழ்க்கையில் சிந்தனைகள் சிறப்பாக இருந்தால்தான் அனைத்தும் வெற்றியாக கூட மாறும். வாழ்க்கையில் கெஞ்சி கிடைக்க கூடாது காதல், பிச்சை எடுக்கக்கூடாது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்க கூடாதது உணர்வுகள். வாழ்க்கையில் தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாறாங்களாக நீ எப்பொழுதும் இருந்து விடாதே. உனக்கு துரோகம் அவமானங்கள் இழைத்தவர்களுக்கு வார்த்தைகளால் பதில் அளிக்காதே. அவர்கள் முன் வாழ்ந்து காட்டு. அதைவிட அவர்களுக்கு வேறு தண்டனையே தேவையில்லை. வாழ்க்கையில் நிரந்தரமானவற்றை தேடு, தற்காலிகமானவற்றில் தேங்கி நிற்காதே. எல்லா நிலைமைக்கும் மூன்று வார்த்தைகள் பொருந்தும். இதுவும் கடந்து போகும். தடைகள் பல வந்தாலும் தாவி சென்று ஓடு. சோதனை காலத்தை தூக்கி போட்டுவிட்டு சாதனை காலத்தை நோக்கி அடியெடுத்து வை. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்தும் சிலர் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள் என்று அர்த்தம்.
என் பிள்ளை, நீயும் அப்படியே இருக்க வேண்டும். உனக்காக உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். அவர்களோடு மகிழ்ச்சியான உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.